பேரணி நடத்தினா வழக்கமாக கைது பண்ணுவாங்க. ஆனால் இதில் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஆளுங்கட்சிக்கு என்ன புரியுங்கிறது புரியும். ஒரு முந்நூறு எம்பி ஒன்றா சேர்ந்து போயிருக்கிறாங்க. இன்னொரு பத்து பத்து பதினஞ்சு எம்பி சேர்ந்தாங்கன்னா ஆட்சியே கவுந்துரும்.
உங்கள் குழந்தையின் மருத்துவ கனவுக்கு உறுதுணையாக ஏவியான் எஜுகேஷன் முழு வெளிப்படைத்தன்மையுடன் அட்மிஷன் முதல் விசா வரை ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன்.
அந்த மகாதேவபுரத்தில் இருக்கிற அந்த வீட்டுக்கு போய் Rahul Gandhi சொன்னது பூரா உண்மைன்னு அவங்க எடுத்து போட்டிருக்காங்க. இந்த செய்தியை கொடுத்துருக்காங்க. உங்க ஆதரவு பத்திரிக்கை.
டிவிகே தலைவரான விஜய் அவர்கள் வந்து Rahul Gandhi அவர்களை கைது பண்ணதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
பாஜகவுக்கு விரோதின்னு காட்டுறதுக்காக ஆதாரத்தை தேடுறாங்க, வேற ஒன்று. அறுபத்தி ஆறு லட்சம் பேரை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறீங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஐரோப்பிய நாட்டில் வந்து ஒரு மக்களுடைய அந்த நாட்டினுடைய ஜனத்தொகை அது. அந்த வாக்குகளை வாங்கித்தான் இப்போ நீ பிரைம் மினிஸ்டராக இருக்க. ஆதார் கார்டை சேர்த்த மாட்டேன்னாங்களே, ஏமா ஓட்டு வாக்குரிமைக்கு ஆதார் கார்டை வேணாங்களே? ஏன்னா ஆதார் கார்டை டேம்பர் பண்ண முடியாது. அதை தவறமைச்செல்லாம் கேட்குறாங்க. ஓப்பனாக தான் செய்கிறாங்க. அவங்க ஒன்றும் ஒளிச்சு மறைச்சு ரகசியமாலாம் செய்யலை, பச்சையாக தான் செய்கிறாங்க.
வணக்கம் சார். மக்களவை எதிர்க்கட்சி தலைவரான Rahul Gandhi அவர்களை கைது செஞ்சிருக்காங்க. வாக்கு திருட்டுகளை வந்து பிஜேபி பண்ணிருக்கு அப்படிங்கிறத நோக்கி அவரு சொன்ன ஒரு ரீசன் அண்ட் அதையும் தாண்டி அந்த பேரணி. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பேரணி நடத்தினா வழக்கமாக கைது பண்ணுவாங்க. அது வந்து இது ஆட்சேபிக்க முடியாது. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு வழக்கமாக சொல்கிறது தான். எங்கே எந்த எந்த மாநிலத்தில் யார் நடத்தினாலும் அது நடக்கிறது தான். அதனால் டெல்லியில் தேர்தல் ஆணையத்துக்கு எதுக்கே ஸ்டாப் போயிருக்காங்க. போகும்போது அது சட்டம் ஒழுங்குன்னு சொல்லிட்டு கைது பண்ணுறதுங்கிறது நட அந்த நடவடிக்கை வந்து வழக்கமாக செய்கிறது தான். அதை நம்ம வந்து பெருசு பண்ண வேண்டியதில்லை. இதில் வேறு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா?
இதுதான் சார் சொல்லியிருக்காங்க.
கைது பண்ணதோடு சரி, அது நாளை காலைல விட்டுருவாங்க.
ஆ.
அது இது அடையாள வேலை நிறுத்தம். ஆனால் இதில் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஆளுங்கட்சிக்கு என்ன புரியுங்கிறது புரியணும். ஒரு முந்நூறு எம்பி ஒன்றா சேர்ந்து போயிருக்கிறாங்க.
ம்.
இன்னொரு பத்து பத்து பதினஞ்சு எம்பி சேர்ந்தாங்கன்னா ஆட்சியே கவுந்துரும். அதை அதை முத இன்றைக்கி இருக்கிற உட்காந்துருக்கிற ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கணும். சர்வாதிகாரி உற்சவமூர்த்தி ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கணும். மக்களை அடித்து ஒவ்வொரு எம்பியும் வந்து ஒரு லட்சம் பேர் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க.
ம்.
முந்நூறு பேர் போகிறாங்கன்னா மூணு கோடி பேர் போனதான் அர்த்தம்.
ஆ.
புரிஞ்சுக்க, அவ்வளோதான். ஒரு எம்பி ஒரு ஒரு லட்சம் பேரை ரெப்ரசன்ட் பண்ணும்போது முந்நூறு எம்பி போயிருக்காங்க. ஒரு மூணு கோடி பேர் கரெக்டாக கணக்கு.
ம்.
மூணு கோடி பேர் போயிருக்கிறதா கணக்கு. மூணு கோடி பேருடைய எதிர்ப்பை நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஜாக்கிரதையாக இருக்கு, அவ்வளோதான் சொல்லணும்.
சார், இப்ப அவர் வந்து தேர்தல் ஆணையத்து மேல ஒரு குற்றம் வந்து வச்சிருக்காரு. அதுக்கான பதில் வந்து அவங்க தரப்புல இருந்து வராம அதுக்கு ஒருத்தர் வராங்கன்னா அவங்கள முடக்குறது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க ஃபர்ஸ்ட்?
பதில் தெரியலன்னு அர்த்தம். இந்த கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்லை. இதுவரையிலும் தேர்தல் ஆணையம் எந்த ரிஜாயிண்டரும் கொடுக்கவே இல்லையே. சத்தியப்பிரமாணம் செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும், அதை அதை சொல்லுங்கள், இதை சொல்லுங்கள், இது தப்பு, நீ சொன்னதுக்கு ஆதாரம் இல்லை, இதை பாரு நான் காட்டுற ஆதாரம்னு ஒரு வார்த்தை சொல்லலையே.
ம். ம்.
அதுதான் இப்போ அதுலேயே தெரியுது இல்லை, பதில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அங்கே. அப்போ அந்த இந்த இதெல்லாம் தேர்தல் ஆணையம் வந்து ரிஜாயிண்டரை கொடுக்காம இருக்கிறத பார்க்கும்போது அது உண்மைதான் நம்ம ஏற்றுக்க வேண்டியதாக தானே இருக்குது. இப்போ நீ சொன்ன குற்றச்சாட்டு, நீ இப்படி ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிற, இந்த மாதிரி நான் வச்சிருக்கிறேன் ஆதாரம்.
ம்.
அந்த நேரத்தில் நான் அங்கே இல்லை, அந்த குற்றவாளி வந்து அந்த கொலை செய்தது நீ தான்பாங்க, கண்ணால் பார்த்த சாட்சி நான் அப்படிங்கிறாங்க. அந்த நேரத்தில் நான் அங்கிருந்தே நான் அலிபியை கிரியேட் பண்ணிங்கன்னா முடிஞ்சு போச்சு. இல்லை நான் அங்கே இருந்ததுக்கு ஆதாரம் காட்டணும்னு இவங்களும் காட்டணும். இவர் காட்டிட்டார், ஒரு ஆதாரத்தை காட்டுறாரு.
ம்.
அது பொய்யுங்கிறத இவங்க காட்டணும். பொத்தாம் பொதுவில் இப்போ நான்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன், என்கிட்ட ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், வாக்கேந்திரத்தை மாத்திரம் முடிஞ்சு போச்சுன்னு.
ம். ஆ.
அதுக்கு என்னடா ஆதாரம்னு ஒரு கேள்வி கேட்கும்போது நான் ஆதாரத்தை காட்டணும்.
கண்டிப்பா.
இதுவரையிலும் நான் காட்டல, ஏன்னா எனக்கு அந்த அந்த சக்தி இல்லை.
இல்ல. ம்.
ஆனால் என்னுடைய சந்தேகங்கள் இருந்துக்கிட்டே இருந்தது.
ம்.
அந்த சந்தேகங்களை வந்து யாருமே எடுத்துக்கல. இன்றைக்கி அகில இந்திய அளவில் பெருசாக வந்திருக்கு. எனக்கெல்லாம் எனக்கு அந்த மாதிரி பின்னணி இருந்தால் நான் எடுத்த எடுத்த எடுப்புலேயே காட்டியிருப்பேன் இந்த மாதிரி நடக்குதுங்கிறத. இது இவ்வளோ நாள் கழிச்சாவது இப்போ வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க, ஆதாரப்பூர்வமாக கட்டியிருக்காங்க. அது இல்லைன்னு சொல்ல முடியல. இவர் கொடுத்ததுக்கு ஆதாரமாக ஒரு இந்தியா டுடே பத்திரிக்கை, அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற பத்திரிக்கை, அது அதான் அதில் முக்கியம்.
ம். ம்.
போன தடவை வந்து நானூறு இடங்களில் ஐநூறு இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம் சொன்னபோது ஆயிரம் இடங்களில் வெற்றி பெறுவோம் பெறுவார்கள் பாஜகன்னு எழுதின பத்திரிக்கை அவங்களே சொல்கிறாங்க.
ஆ.
அந்த மகாதேவபுரத்தில் இருக்கிற அந்த வீட்டுக்கு போய் அது பூரா அந்த Rahul Gandhi சொன்னது பூரா உண்மைன்னு அவங்க எடுத்து போட்டிருக்காங்க, அந்த செய்தியை கொடுத்துருக்காங்க. உங்கள் ஆதரவு பத்திரிக்கை இந்தியா டுடே கொடுத்துருக்குது. என்ன பதில் சொல்ல போறீங்க? Rahul Gandhi நீங்கள் கைது பண்ணலாம், அப்போ இந்தியா டுடே எடிட்டரையும் கைது பண்ணுவீங்களா? அதுக்கு ஆதாரம் கொடுத்துருக்காங்களா? அதுக்கு என்ன பதில்? என்ன பதில் எனக்கு ஒன்றும் வரலையே. ஆக இதில் இது என்னன்னா, நாடாளுமன்றம் நடக்கும்போது முந்நூறு பேரை கைது பண்ணி நாடாளுமன்றத்தை வேணுங்கிற மசோதாவெல்லாம் நிறைவேற்றிட்டு போய்டும். ரோம் பிர்லா இந்த சான்ஸை பிடிச்சி வேண்டப்படாத பல மசோதாக்கள்லாம் கொண்டு வந்து நிறைவேற்றிட்டு அச்சாக அச்சாக பகுத் அச்சாகட்டு ஓட்டிடுவார்.
ம், ம், ம்.
ஒரு கோடி ரூபாய்க்கு வருஷம் சம்பளம் இதான் நடக்க போகுது. அது எத்தனை நாள் உள்ளே வைப்பாங்கன்னு தெரியலையே. நாடாளுமன்றம் முடிகிறவர்கள் வையின்ட்டாங்களே என்ன பண்ண?
மேபி நம்ம இப்ப பேசிட்டு இருக்க இந்த சமயத்துல ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்ல கூட விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வழக்கமாக அப்படி தான் சொல்லுவாங்க, கைது செய்துட்டு விடுதலை பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் இப்படி காட்டிக்கிட்டு போவானுங்க தெரியுமா பஸ்ஸில், ஏன்னா விட்டுருவாங்கங்கிற நம்பிக்கையில் விட மாட்டேங்கிறது என் பஸ்ஸுக்கே வந்துருக்க மாட்டான்.
ம்.
அவன் சொல்லி தான் கூப்பிட்டு வருவாங்க. சாயந்தரம் பிடிப்பாங்கப்பா, ஒரு அரை மணி நேரம் ஜெயிலில் வந்து காஃபி டீ எல்லாம் கொடு, அந்த ரிமாண்டில் கூட வச்சுக்கிற மாட்டாங்க. அதான் மைதானத்திலே கல்யாண மண்டபத்திலே வச்சு உங்களுக்கு காஃபி இதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. நம்பிக்கையில் தான் அந்த போராட்டத்துக்காக வர்றாங்க. அதெல்லாம் அந்த காலம்.
ம்.
ச இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து இது அந்த சட்ட நகலை எரிச்சா ஒரு வருஷம் தண்டனைன்னாங்க. எரிச்சிட்டு ஒரு வருஷம் உள்ளே போனாங்க, ஒரு வருஷம் போனாங்க.
ம்.
காளிமுத்தெல்லாம் ஒரு வருஷம் போனாரு. இப்போ அதெல்லாம் கொள்கை பிடிப்பில் போனது. இன்னைக்கு வந்து இவ்வளோ கொடுத்துக்கிறேன் வா போராட்டத்துக்கு வா, சாயந்தரம் அரை மணி நேரம் கைது பண்ணிவிட்டு அரை மணி நேரத்தில் விட்டுருவாங்க, காஃபி டீ எல்லாம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கையில் தான் வந்து பஸ் ஏறும்போது அப்படி கையெல்லாம் காட்டிட்டு போகிறோம், விட்டுருவாங்கிற நம்பிக்கையில். விடமாட்டேன்னு தெரிஞ்சால் போராட்டத்துக்கு ஒன்றும் வரணும். அதனால் இதில் வந்து அதிகமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன பண்ண.
சார், இப்ப இந்த ஒரு விஷயம் தொடர்பா தமிழ்நாடு முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது பிஜேபியோட திட்டமிட்ட ஒரு சதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அதுதான் நம்ம Rahul Gandhi சொன்னார். நாங்கள் முதல்ல இருந்தே சொல்லிகிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அவர் இரநூத்தி முப்பது தொகுதிகள், நானூறு இரநூத்தி முப்பது தொகுதிகள் நம்மளை நாம் ஜெயிப்போம் அப்படின்னு அவர் சொல்லும்போது நான் சொன்னேன், தேர்தல் நேர்மையாக நடக்கிறத முதல்ல உறுதிப்படுத்திக்க அப்புறம் சொல்லுங்கன்னு.
ம், ம்,
அதுக்கான வாய்ப்புகளே காணுங்கிறதான நாங்கள் முதல்ல இருந்து நாங்கள் பா மே நாங்களாம் இதில் ஸ்டேடியத்தில் உட்காந்து வே வேடிக்கை பார்க்குறவங்க. வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு எங்களுக்கு தெரியுது, களத்தில் இருக்கிற நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் வந்து க கமெண்ட் தான் பண்ண முடியாது. That's a very good ball, you could have hit for a sixer, but unfortunately you have not played the ball well அப்படின்ற.
ம். ம், ம்.
பட் அது இது வந்து நான் வெளியிலேருந்து சொல்கிறேன். அந்த கள நிலவரத்தில் நீங்கள் வந்து கவனிக்க வேண்டியது அந்த பால் எந்த அந்த நான் பார்த்த அளவில் உன்னால் பார்க்க முடியாது. ஏன்னா நீங்கள் பாலை கான்சன்ட்ரேட் பண்ணணும், ஃபீல்டர் எங்கே இருக்கிறாங்கிறத பார்க்கணும், விக்கெட் கீப்பர் என்ன பண்ணுறாங்கிறது, அது அந்த ஸ்பின்னில் வர்றது எந்த மாதிரி டேர்ன் ஆகுங்கிறது தெரியணும்.
பார்க்கணும்.
அது பிச்சில் உளுந்து புறம் அடிக்கலாமா இல்லை இதுலேயே அடிச்சிடலாமா அப்படிங்கிறதெல்லாம் யோசனை இது பண்ணணும். இவ்வளவும் பிளேயர் மைண்டில் இருக்கும். நான் இங்கே உட்காந்துட்டு கமெண்ட் அடிக்கலாம், ஆனால் அந்த கமெண்ட் வந்து என்னங்கிறத நீங்கள் பார்க்கும்போது அடுத்த தடவை ஆடும்போது நீ ஜாக்கிரதையாக இருக்கணும். இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். கள நிலவரங்கிறது வேறு. இப்போ நாங்கள் திருப்பி திருப்பி வார்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த ஒவ்வொரு தேர்தலையும் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
சில தேர்தல் அது அப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம ஏன் அசட்டியாக இருக்கிறோன்னா, இந்த தேர்தல் ஆணையம் அதிகமாக தில்லுமுள்ளு காட்டாத சில மாநிலங்களில் தமிழ்நாடு ஒன்று. ஏன்னா இங்கே வந்து மக்களுடைய எதிர்ப்பு மிக பயங்கரமாக இருக்குது.
ஆ.
அதனால் இங்கே தான் பண்ணோம்னா விஷயம் பூரா வெளியில் வந்துருங்கிறதுனால தான் இங்கே ஓரளவுக்கு தேர்தல், வங்காளம், தமிழ்நாடு போன்ற இடங்கள் எல்லாம். ஆனால் இப்போ அதுக்கெல்லாம் அவங்க கவலைப்படுற மாதிரி தெரியலையே. மகாராஷ்டிராவில் தேர்தல் கணிப்பு வந்து சுத்தமாக வாஷ் அவுட் ஆகும் பாஜக பாஜகங்க.
ம், ம், ம்.
என்ன வெற்றி, பத்து இடத்த இருபது இடம் கூட கொடுக்காம அத்தனையிலையும் ஜெயிச்சாங்கல்ல. அதுதானே தேர்தல் முடிவு. அதனால் இதெல்லாம் அதை தான் Rahul Gandhi அதை பிடிச்சார். அவர் எங்களுடைய கருத்து கணிப்பில் இவ்வளவு இருந்தது, இது எப்படி மாறுச்சுங்கிறத இது பண்ண போது தான் பல வீடுகளுக்கு வீட்டு நம்பர் ஜீரோ, சைபர், வீட்டு நம்பரே இல்லை, ஜீரோ, அதையெல்லாம் பிடிச்சிட்டாங்கல்ல.
ஆ. இப்ப அவர் வந்து தனியா ஒண்ணும் பண்ணல, இது ஒரு குழு அமைச்சு இதுக்குன்னு நேரம் ஒதுக்கி இவர் பண்ணியிருக்காரு.
ஆமாம், அது அவருடைய இதுலாம் நிபுணர்களை வச்சு தான் பார்த்துருக்காரு.
ஆனா இதுக்கான சரியான பதில் வந்து ஆ.
அவங்க கொடுத்த அறிக்கையிலிருந்து எடுத்தது தான் இவ்வளோ டீட்டெயிலும்.
ஆ. ம்.
இன்னும் அறிக்கை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அவங்க அறிக்கையிலிருந்து எடுத்தது.
கண்டிப்பா.
இது ஒன்றும் Rahul Gandhi தயார் பண்ண அறிக்கை இல்லை.
கண்டிப்பா.
அந்த அந்த அறிக்கையில் இருந்த தகவல்களில் இருந்த குற்ற இதெல்லாம் வந்து தவறுகளை எல்லாம் எடுத்து வெளியில வச்சு இதாயா நீ கொடுத்த அறிக்கை.
இப்ப பாஜகவா காங்கிரஸா அப்படிங்கறத தாண்டி பொதுமக்கள் கருத்துமே இதாதான் இருக்கு. இப்ப உங்க மேல தப்பு இல்ல அப்படிங்கிற பட்சத்துல ஒருத்தர் உங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அதுக்கான ஆதாரத்தை நீங்க வந்து ப்ரூவ் பண்ணணும் இல்லையா? அது காட்டவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இப்ப மக்கள் தரப்புலயும் கொடுத்துட்டு இருக்காங்க.
அதுதான் இப்போ நான் சொன்னபோது எனக்கு வந்து எனக்கு ஆதாரம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான் ஒன்றுமே ஆதாரத்தை காட்டலை.
ஆஹ்
ஆனால் இப்போ ராஜீவ்காந்தி ஒரு ஆதாரத்தை காட்டி இதை காட்டி இருக்கிறார்.
ம் காட்டிருக்காரு.
இதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். இதுக்கு என்ன பதில் சொல்ற? உன் க கத்தியில் உன் விரல் ரேகை பதிந்திருக்கிறது, அவர் கொடுத்துட்டார். அது மாதிரி ஒரு சாட்சியத்தை கொடுத்துருக்காரு. அது என்ன, நான் காய்கறி வெட்டும் போது படுத்த இதை வந்து அப்படியே பத்திரமா பயன்படுத்தினார்கள் அப்படின்னு ஏதாவது நீ சொல்லு, அதுக்கான விளக்கத்தை கொடு.
ம் ம்
கொடுக்க மாட்டேங்கிற. யாருக்குமே அருகதை இல்லை, யாருமே என்ன பார்க்கக்கூடாது. என்ன யார் நீ ஆகாயத்தை வந்து குச்சவனா? எங்கள் வரி பணத்தில் தான் உனக்கு சம்பளம் கொடுக்குது.
கண்டிப்பா
யாருக்குமே அருகதை இல்லைன்னு யாரா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற நீ? பெரிய இவனா நீ?
சார். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுடைய டிவிகே தலைவரான விஜய் அவர்கள் வந்து முதல் முறையா காங்கிரஸ் தலைவரான Rahul Gandhi அவர்கள் கைது பண்ணதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
பாஜகவுக்கு விரோதின்னு காட்டுறதுக்காக ஆதாரத்தை தேடுற, வேற ஒன்றும் இல்லை. சொல்லியிருப்பாங்க அங்கே, நீ இதை வந்து எதிர்த்து பேச அப்போ தான் உன்னை நம்புவாங்க அப்படின்னு. தன்னை வந்து பாஜக விரோதின்னு காட்டுறதுக்காக ஒரு ஷோ அது.
இப்ப
அதெல்லாம் வந்து அதெல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும்.
இப்ப முழுக்க முழுக்க அப்படி பார்க்க போனா விஜய் வந்து கடமைக்குன்னு பேர் கொடுத்ததுதான்.
அவங்க சொல்கிறத அவர் சொல்லிட்டு போகிற மாதிரி எழுதி கொடுத்த வசனத்தை படிக்கிறவருமா அவருக்கு போய் நம்ம சீரியஸாக அப்போ அடுத்த கேள்விக்கு பதில் சொல்லுவார் அவர். ஏன் எதுக்குறீங்க, ஏன் அந்த கைதை ஏன் கண்டிக்கிறீங்கன்றதுக்கு விளக்கம் அவர் கொடுக்கணும். இல்லை அதை கொடுக்காம கைதை கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டார், அவ்வளோ. அது எல்லாரும் சொல்கிறது ஃபார்மல் ரியாக்ஷன். அதுக்கெல்லாம் ஒன்றும் இது பண்ண வேண்டியதில்லை. தன்னை வந்து பாஜக விரோதியின் காட்ட எதிரின்னு காட்டுறதுக்காக ஒரு ஆதாரத்தை சேர்த்துக்கிட்டார்.
சரி, இப்ப பிஜேபியா இருக்கட்டும் இல்ல தேர்தல் ஆணையமா இருக்கட்டும், முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி இதுக்கான எந்த ஒரு பதிலும் சொல்லாம நீங்க உண்மைக்கு மாறா பேசுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வச்சிட்டு இருக்காங்க இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது உண்மைக்கு மாறாங்கிறதையே சொல்லணும் இல்லை. எந்த உண்மைக்கு மாறா எதை சொன்னாங்கங்கிறது சொல்லணும்.
ஆஹ் உம்
உண்மை இது, மாறா சொன்னது இது அப்படின்னு சொல்லி சொல்லணும் இல்லை.
கண்டிப்பா.
ஆதாரம் காட்டலைன்னா நான் முதல் அதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இப்போ நான் பேசும்போது யாரும் அதுக்கு சட்டம் பண்ணல. காரணம் நான் எந்த ஆதாரத்தையும் காட்டலை.
ம் ம்
இன்னைக்கு Rahul Gandhi கிளீனாக காட்டுறாரு.
ம்
ஒரே ஆள் வந்து இந்த மாநிலத்திலும் போட்டிருக்கா, அந்த மாநிலத்திலும் போட்டிருக்கா, ரெண்டு ஆதாரபூர்வமாக இதாக இருக்குது. ஒரு வீடுகளுக்கு ச நம்பரே இல்லை, எல்லா வீட்டுக்கும் சைபர் தான் நம்பர் போட்டிருக்கீங்க.
ம்
வீடுகள் இருந்ததா இல்லையான்னு தெரியல.
ம்
அறுபத்தி ஆறு லட்சம் பேரை வந்து இப்போ வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறீங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஐரோப்பிய நாட்டில் வந்துட்டு ஒரு மக்களுடைய அந்த நாட்டினுடைய ஜனத்தொகை அது. இப்போ ஹாலண்டு போலண்டு மாதிரி நாடுகளெல்லாம் ஒரு கோடி மக்களுக்கு குறைவான மக்கள் வச்சுக்கிற இடம்.
கண்டிப்பா.
ஒரு ஒரு மக்கள் ஒரு நாட்டுக்கே தேர்தல் இல்லைங்கிற மாதிரி ஆகுது. அந்த அளவுக்கு ஒரு தேர்தல் ஆணையம் கணக்கு காட்டுதுன்னா என்ன அர்த்தம்? அந்த வாக்குகளை வாங்கித்தான் இப்போ ஆட்சியில் உட்காந்துட்டு இருக்கிற நீ. அதைத்தான் Rahul Gandhi சொல்றாரு.
ம்
இதெல்லாம் போலி வாக்காளர்கள் சொன்ன அந்த வாக்குகளை வாங்கித்தான் இப்போ நீ பிரைம் மினிஸ்டரா இருக்க.
ம்
அதை தான் ஓட் சோறுங்கிறாரு, திருட்டு வேலை பண்ணேங்கிறாரு,
ஆ
அதுக்கு தான் ஊர்வலம் போறாரு.
சரி, இப்ப கடைசியா உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்? இதே
நீதிமன்றத்துக்கு போகணுவாங்க.
ம்.
நீதிமன்றம் எல்லாம் கட்டணம் கண்ட கண்டனத்தை எல்லாம் தெரிவிச்சுட்டு கடைசியில் இது தேர்தல் ஆணையம் என்பது சுதந்திரமான அமைப்பு, அதில் நீதிமன்றம் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க.
சார், ஆனா Rahul Gandhi தரப்புல இருந்து ஆரம்பத்துல எப்படி சொல்லப்பட்டது அப்படின்னா தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்ப தேர்தல் ஆணையத்துல சில அதிகாரிகள் அப்படிங்கிற அளவுக்கு குறிப்பிடுறாரு. சோ இது உண்மையிலேயே அவர் வெளிப்படையா யாருன்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லைம்மா, அது அது தேர்தல் ஆணையம்னாக்கா என்ன, அந்த ஆணையத்தில் ஒர்க் பண்ணுறவங்கள தானே நம்ம ஆக்ஷன் எடுக்கணும்.
ம், ம்.
தேர்தல் ஆணையர் தானே இதுக்கு பதில் சொல்லணும். அந்த ஆணையத்தில் இருக்கிற அந்த ஆட்கள் தானே, ஓ கணக்கெடுத்த ஆட்கள் தானே பதில் சொல்லணும்.
கண்டிப்பா.
அதை க அந்த கணினியில் ஏற்றணும், அந்த கணினியை தய அந்த ரிப்போர்ட்டை தயார் பண்ணவங்க தான் பதில் சொல்லணும்.
ம்.
அதுக்கு பின்னணியில் இருந்தவங்கள தான் கொண்டு வரணும். வாட்டர் கேட் ஊழலுங்கிறது என்னம்மா?
ம்.
நிக்சன் அதுதானே பண்ணார். எதிர்கட்சிகளுடைய இதில் வந்து பல ஒட்டு கேட்குற மாதிரி கருவிகளை வச்சு பண்ணதை கண்டுபிடிச்சாங்க.
ம்.
ஒட்டு கேட்குற கருவியை வச்சதுக்கு கண்டுபிடிச்சதுக்கு நிக்சனை பதவி விட்டு நீக்கினாங்க. He was impeached, பதவி விட்டு நீக்கினாங்க. வாட்டர் கேட் ஊழல் உலக புகழ்பெற்ற ஊழல். ரெண்டு பத்திரிகை நிருபர் தான் அதை வெளியில் கொண்டு வந்தாங்க.
ஆ, ஆ.
அவ்வளோ பெரிய விஷயம் அது. ஒன்றுமே இல்லை. அவங்க செஞ்சது என்னன்னாக்கா, உங்கள் கட்சியில் என்னென்ன ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, எலெக்ஷனுக்கு என்னென்ன உத்திகளை கையாள போகிறீங்கிறத நாங்கள் வந்து ஒரு ஒட்டு கேட்குற கருவிகளை வச்சு கண்டுபிடிச்சோம். அவ்வளோதான் நாங்கள் பண்ணது.
ம், ம், ம்,
இதுவே தப்புன்னு சொல்லிட்டு தான் வாட்டர் கேட் ஊழல் நடந்தது. அதில் தான் வெளியே அமிச்சாங்க. நிக்சனுக்கு உலகமாக ஊழல் பேர் வழிங்கிற பேரெல்லாம் அவருக்கு வந்தது. இன்றைக்கி என்ன இருக்குது? நாங்கள் நான் வந்து தேர்தல் ஆணையம் வந்து வாக்கேந்திரத்தில் இருக்கிற சிம் கார்டை எடுத்து மாற்றிடுவாங்கிறத நான் திருப்பி திருப்பி சொன்னது. அவங்க ஒரு ஸ்டெப்பு மேலே போயிட்டாங்க. வா ஓட்டு போடுவேன், அதுக்கப்புறம் போய் அந்த சிம் கார்டை எல்லாம் நான் மாற்றி இது இது பண்ணி ஏன் சிம் கார்டை தயார் பண்ணி வச்சு இவ்வளோ வேலை என்னத்துக்கு, எனக்கு ஓட்டே இல்லைன்ட்டா முடிஞ்சு போச்சு. நான் ரயில் பட்டியில் வந்து இறங்கி வர்றான்னு நான் சொல்லிட்டு இருந்தேன், அவங்க இன்ஜின்லேயே வந்துட்டாங்க.
ம்.
அவ்வளோதான் வித்தியாசம்.
சார், இப்ப மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பக்கம் டாரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் இந்த சார்ந்த சில பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் Rahul Gandhi அவர்கள் இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை முன் வச்சிட்டு இருக்காரு. நீங்க மோடி அவர்களுடைய நிலையை என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றிலாம் அவர் கவலைப்பட மாட்டார்.
ம்.
அவங்க எதை பற்றி கவலைப்பட்டிருக்காங்க? ஏம்மா, பெஸ்ட் பேக்கரியில் ஒரு பொண்ணு வந்து சொல்லுது, இவ இவங்கெல்லாம் சேர்ந்து எங்களை கொன்னாங்க அப்படின்னு சொல்லுது.
ம்.
அந்த பொண்ணை வந்து கடைசி கோர்ட்டே வந்து தானாக வந்து சுவமோட்டாவாக எடுத்து தானாக முன் வந்து அந்த கே வழக்கை பதிவு பண்ணி அந்த பொண்ணை வா இதுக்கு கூப்பிடுறாங்க சாட்சியம் சொல்கிறதுக்கு. நான் அந்த மாதிரி பார்க்கவே இல்லைன்னு சொல்லி, நான் அந்த மாதிரி பார்க்கவே இல்லைன்னு. அப்புறம் தான் அந்த ஜட்ஜு சொன்னார், அந்த பொண்ணு ஏன் ஏன் இப்படி படிச்ச பேசுன்னு இது பண்ணி. இன்றைக்கி உள்ள அந்த கேஸ் அதுக்கு வரைக்கும் ஒன்றும் நடக்கலையே.
ம்.
கோத்ரா ரயில் இருப்பு என்ன நடந்துருச்சு, பிடிச்சிட்டிங்களா? அவ்வளோ இருக்கட்டும். தேர்தல் ஆணையத்திட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம்.
ரெண்டு முறை தவறான தகவலை கொடுத்தாரு மோடி. சீஃப் மினிஸ்டராக நிற்கும் போது தனக்கு திருமணமாகவில்லைன்னு போய் பேசினார்.
ம்.
நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும்? தேர்தலை நிற்கிறதுக்கு தடை விதித்து மூ ப அஞ்சு அப்போ டீபார் பண்ணியிருக்கோம், அஞ்சு வருஷம் தேர்தலை நிற்கக்கூடாதுன்னு டீபார் பண்ணியிருக்கணும். அவரை பிரைம் மினிஸ்டராக உட்காந்துருக்காரு, கல்யாணம் ஆகலன்ட்டார்.
ம்.
அப்புறம் பார்லிமெண்ட்டுக்கு நிற்கும் போது தான் அவருடைய மனைவி யாருன்னு வெளியில் வந்தது, யசோதா பெண்.
அந்த யசோதா பெண்ணுக்கு தொ கொடுக்கக்கூடாத தொந்தரவுலாம் கொடுத்து அந்த மாதிரி மறியல் பண்ணி நடு ரோட்டில் வந்து உக்காந்துச்சு. எந்த பத்திரிக்கை அதை வெளியே விட்டுச்சா? அதை மகளிர் ஆணையம் மகளிர் ஆணையங்கிறாங்களே, என்ன கிழிச்சாங்க அவங்க? ஆளுக்கு தகுந்த மாதிரி வேஷம் போடுறதா மகளிர் ஆணையம்னு அதில் ப்ரூவ் ஆச்சு. அந்த அந்த அம்மா சொல்லுது, என்னை எந்நேரமும் வந்து சிஐடி தொடர்ந்து வர்றாங்க, ஒரு இடத்துக்கு நான் போக முடியல, எனக்கு அது இப்படி என்னை தொந்தரவு பண்ணுறாங்க, என்னை சுதந்திரமாக நடவாட போட மாட்டேங்கிறான்னு சொல்லி ரோட்டில் வந்து உட்காந்துச்சு மறியல் பண்ணி.
ம்.
எந்த பேப்பரில் வெளியில் வந்து இன்னைக்கு வரல யார் எழுதியிருக்காங்க உங்களுக்கே தெரியல. இதுவே வேற கட்சிக்காரராக இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? விட்டுருப்பீங்களா? இந்த முழு பர்சன்ட்டுக்காரர் கேட்குறேன், விட்டுருப்பியா நீ? அதான் இதெல்லாம் இப்படியே தான் அவர் அந்த ரெண்டு முறை பொய் தகவல் சொன்னதுக்காக Modi should have been debarred from contesting elections.
ah.
அவர் எப்படி இன்னைக்கு உள்ள தேர்தல் ஆணையம் அதுக்கு நடவடிக்கை எடுக்கலையே? அதுதான் தேர்தல் ஆணையம். அன்னைக்கு அன்னைக்கு விழுந்த சந்தேகம் தானே. மற்றவங்கெல்லாம் அரசியல் கட்சிகளோட கூட்டணி வச்சாங்க, பாஜக மாத்திரம் தேர்தல் ஆணையத்தோட தான் கூட்டணி. எப்படி எந்த தைரியத்தில் வந்து அமித்ஷா சொல்றார் அடுத்த முறை என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் வெற்றி பெறும் எந்த தைரியத்தில் சொல்றாரு? நான் செட்டில் பண்ணிட்டேன் ஏங்க. இதுதான் இதுதான் காரணம். என்டிஏ கூட்டணியில் யார் இருக்கான்னு கேட்டாங்க யாருக்குமே தெரியல. எந்த கட்சியை கேட்டாலும் அவங்க திமுக கூட்டணியில் இருக்கிறதா சொல்றாங்க. உங்க கூட்டணி ஆட்சிக்கு வரும் சரி, எந்த கட்சி எனக்கு தெரியலையே. அப்போ கேட்டாங்க யாரோ ஒரு அடையாளம் தெரியாத ரெண்டு மூணு பேரை சொல்கிறீங்க, அப்போ தனி மனித கட்சிகள் இப்படி இருக்குது. அது வந்து ஆட்சி வரும்னு எந்த தைரியத்தில் சொல்கிறார்?
ம்.
இதெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன். எப்போவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி எந்த மாநிலத்தில் நடக்குதோ அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்து ரெண்டு ரெண்டு மூணு தடவை அமித்ஷா வந்துட்டு போவார். எதுக்காக வந்துட்டு போகிறார்? என்ன செஞ்சு விட்டு போகிறார்? இப்போ தான் தெரியுது என்ன செஞ்சுட்டு போகிறார். இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும், இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். ஆதார் கார்டை சேர்த்த மாட்டேன்னாங்களே, ஏம்மா ஓட்டு வாக்குரிமைக்கு ஆதார் கார்டை வேணாங்களே? ஏன்னா ஆதார் கார்டை டேம்பர் பண்ண முடியாது.
ம்.
அதை தவிர அமைச்சர்லாம் கேட்குறாங்க. ஓப்பனாக தான் செய்கிறாங்க. அவங்க ஒன்றும் ஒளிச்சு மறைச்சு ரகசியமாலாம் செய்யலை, பச்சையாக தான் செய்கிறாங்க. இவ்வளோ பிளண்டாவாக பண்ணுவாங்க ஒரு விஷயத்தை.
தைரியமா தான் இருக்காங்க. ம்.
ஒரு வீட்டுக்குள்ளார ஐம்பது பேர் இருக்காங்கங்கிறான், ஒத்த ஆள் ரெண்டு பேர் இருக்கிறது கூட குடியிருக்க முடியாத வீட்டில் ஐம்பது எண்பது பேர் இருக்கிறதா சொல்லி கணக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
அது இந்தியா டுடே போய் பார்த்துட்டு சொல்கிறாங்க, தெரியாதுங்கிறாங்க.
உங்கள் குழந்தையின் மருத்துவ கனவுக்கு உறுதுணையாக ஏவியான் எஜுகேஷன் முழு வெளிப்படைத்தன்மையுடன் அட்மிஷன் முதல் விசா வரை ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன்.